ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு பார்க்கலாம். முள்ளங்கி சாம்பார் வைக்க போகிறேன். பீட்ரூட் பொரியல். முள்ளங்கி கட் பண்ணிட்டேன். அடுத்து பீட்ரூட் கட் பண்ணணும். தோல் சீவிட்டு பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்து உருளை வாழைக்காய் கொஞ்சம் ஒன்று வெந்துட்டுருக்கு. வெங்காயம் வெங்காயம் முறிச்சிட்டு சாம்பாருக்கு முள்ளங்கி சாம்பார். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாம்பார் என்ன சமையல்னு சொல்லுங்கள். வெங்காயம் நல்லா சாம்பாருக்கு பொடுசாக கட் பண்ணிக்கலாம். சாம்பார் கொஞ்சம் முள்ளங்கி சாம்பார்லாம் கொஞ்சம் வாட்டராக வச்சு தான், திக்காக வச்சிங்கன்னா சாப்பிட பிடிக்காது. கொஞ்சம் தண்ணியாக வைங்க சாம்பார். பருப்பு வெந்துட்டுருக்கு. இந்த காய் வேஸ்ட் எப்பயும் நம்ம வேஸ்ட் பண்ணுறதுல செடிக்கு தான் போடுறோம். அடுத்து புளி கரைச்சி வச்சுக்கலாம். சாம்பாருக்கு புளி புளி கரைச்சிட்ட பின்னாடி பீட்ரூட் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். புளி கரைஞ்சிடுச்சு. பால் காய்ச்சி உர ஊற்றி வச்சுக்கலாம். பால் காய்ச்சி தயிர் நிறையா சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. அது வீட்டில் செஞ்ச இன்னும் பெஸ்ட்டு, நல்லாயிருக்கும். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பீட்ரூட் கட் பண்ணலாம். சரியா? பீட்ரூட் கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு கழுவியாச்சு. மேல் தோல் சீவிடுவோம். சீவிட்டு ஓரளவுக்கு காய்கறிங்கன்னா க்யூபாக பெருசாகவே சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. ரொம்ப பொடுசாக கட் பண்ணுறேன் அப்படின்னு அதோட சத்துக்கள் வேகும்போதே போயிடும்ன்றவாங்க. அதனால் கொஞ்சம் சைஸு ஓரளவுக்கு, ரொம்ப ஃபைனாக கட் பண்ண வேணாம். அவ்வளோதான். அன்புக்கே அம்மா ஆகாயம் போல வந்தாலும் நீ தன் தாயை போல போலாம். அவ்வளோதான். பீட்ரூட் கட் பண்ணியாச்சுன்னா சமையல் பாதி கம்ப்ளீட் ஆகிடும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். சரியா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பீட்ரூட்டு பிடிக்கும்? வெறும் பீட்ரூட்டை நல்லா வேக வச்சுட்டு கடுகு, கடை, உளுந்து, கடலப்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு இதை வேக வச்சு அப்படியே தாளித்து மஞ்சள் தேங்காய் துருவி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதத்துலேயே போட்டு சாப்பிட்டீங்களா அப்படி நல்லாயிருக்கும். பீட்ரூட் நல்லது, உடம்புக்கும் நல்லது, நிறைய எடுத்துக்கோங்க. நேற்று சொன்னேன்ல இந்த ஜூஸ் போட்டு அந்த தண்ணி, இந்த பாருங்க, நான் அப்படியே குடிச்சிட்டே இருப்பேன். தண்ணிக்கு பதில் இந்த தண்ணியை குடிச்சிட்டே இருப்பேன்.
உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அது வெறும் பீட்ரூட் தான் போடணும் இல்லை, ஆரஞ்சு, லெமனு. லெமன் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. லெமன் ஜூஸு கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்னா சும்மா நம்மளை அப்படியே சொல்லி பயமுறுத்தி வச்சுருக்காங்க. ரெகுலராக ஒரு பொருளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோன்னா அது நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது, உடம்பு ஒன்றும் பண்ணாது, சாப்பிடலாம். பீட்ரூட் கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வாழைக்காய் வேக வச்சுருக்கேன். அந்த தோல் எடுத்துட்டு கோலா உருண்டை மாதிரி பண்ணுறேன். அது தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன் வாழைக்காது. இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ தான். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் வந்து சாதம், முள்ளங்கி சாம்பார், பீட்ரூட் பொரியல். இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படியே லைவ்ல வரவங்க, சாரி லைவ்னே வருது, சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you so much.